Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, என் குறைச்சலினாலே நான் இப்படி சொல்லுகிறது இல்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமா இருக்க கற்றுக்கொண்டேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்கிறார், நான் எந்த நிலைமையிலும் மனரம்மியமா இருக்க கற்றுக்கொண்டேன். எந்த நிலைமை அவர் சொல்லுகிறார் கீழ் வசனத்திலே, தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டிருக்கிறேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் உயர்வோ தாழ்வோ திருப்தியோ குறைவோ பட்டினியோ பாடு நல்லா நிறைவா எது இருந்தாலும் எல்லா நிலைமையிலும் மன ரம்மியமா இருக்க கற்றுக்கொண்டு. உங்களால இருக்க முடியுமா? என்னால இருக்க முடியுமா? பேசுறது ஈஸி தான், ஆனா செயல்படுத்தி காட்டுறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா செயல்படுத்தி காட்டுவோம். எந்த சூழ்நிலை வந்தாலும் மனரம்மியமானா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அந்த சூழ்நிலை அமைதியாய் பொறுமையாய் இருந்து அது இன்னும் கடந்து போகும், இதுவும் மாறுன்ற நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா, நான் இருந்ததா அது நமக்கு ஆசீர்வாதமாகும். எப்படி இப்படி சொல்றாருன்னா, அது கீழ் வசனம் பதிமூணு சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதெல்லாம் செய்வதற்கு எனக்கு போதித்த கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை பலப்படுத்துவார், உங்களையும் பலப்படுத்துவார். ஜெபிக்கிறேன் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக அப்படியாய் மனரம்மியமா இருக்க பலப்படுத்துங்க. கிருபை கூட இருக்கட்டும். இந்த நாள் செய்ய வேண்டிய வேலைகள், பாதுகாப்பு, பிரயாணங்கள்லாம் கூட இருந்து வழி நடத்தி ஆசீர்வதிங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.